வணக்கம். இன்று நாம் இப்படியும் சில மனிதர்கள் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். அதாவது கோவை அரசு ஆஸ்பத்திரியில் நடந்த சம்பவம் இது. அங்கு எந்த நோய்க்கு இரத்த பரிசோதனை எடுக்க வேண்டும் என்றாலும் நீண்ட கியூவில் தான் நிற்க வேண்டும். மேலும் இரத்த பரிசோதனைக்கு நிற்கவும் ரிசல்ட் வாங்குவதற்கும் ஒரே கியூவில் தான் நிற்க வேண்டும். இந்நிலையில் சுமார் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தன் ஐந்து வயது குழந்தையுடன் அங்கு வந்தார். கியூவோ பெரியதாக இருந்தது. இரத்த பரிசோதனை முடிந்த பிறகு தான் காலை உணவு உட்கொள்ள வேண்டும். ஏற்கனவே அந்த குழந்தை பசி மயக்கத்தில் கிறங்கி காணப்பட்டது. அப்பெண்ணின் நிலைமையை கருத்தில் கொண்டு அங்கு ஒரு பெரியவர், எனக்கு முன்னால் நின்று கொள்ளுங்கள், சீக்கிரம் ரத்தம் கொடுத்தவுடன் குழந்தையை சாப்பிட வையுங்கள் என்று கூறினார். உடனே அங்கு அவருக்கு பின்னால் நின்றிருந்த இரண்டு பெண்கள் அந்த பெரியவரை திட்ட ஆரம்பித்தனர். அந்த பெண்ணுக்கோ தர்ம சங்கடமாக இருந்தது. அந்த பெரியவரை பார்த்து, நீங்கள் நின்று கொள்ளுங்கள், நான் கியூவில் இருந்தே வந்து வருகிறேன் என்று கூறி பின்னால் போக பார்த்தாள். ஆனால் அதற்குள் கியூவோ மிகவும் பெரியதாகி விட்டது. உடனே அந்த பெரியவர், நீ நில்லுமா, இவங்க என்ன செய்வார்கள் என்று பார்ப்போம் என்று கூறி பரிசோதனை முடியும் வரை கூடவே இருந்து குழந்தையை சாப்பிட வைத்து அனுப்பினார். அந்த பெண்கள் உதவி செய்யத்தான் முன்வரவில்லை. உதவி செய்பவர்களுக்கு இடையூறு செய்யாமலாவது இருக்க வேண்டும். அந்த பெரியவரை நினைத்தால் இன்றளவும் பெருமையாக உள்ளது. இது போன்ற பெரியவர்களாக நம்மளும் நடந்து கொள்வோம். இது போன்ற தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.